Aathirai Tamil சேனல்லேருந்து பிஜிடிஆர்பி தமிழுக்கான வினா. அடுத்த வீடியோ. முதல் கேள்வி, ஜெயமோகன் போல ராமகிருஷ்ணனும் தமிழில் ஒரு மிக பெரும் இயக்கம் என்று பாராட்டியவர் மனுஷ்யபுத்திரன். ரெண்டாவது கேள்வி, சாரு நிவேதிதாவின் படைப்புகள் 0 டிகிரி ராசலீலா. அடுத்து பாருங்க, மூணாவது கேள்வி, தன் வரலாற்று கூறுகளுடன் பாமாவின் நாவல் கருக்கு. நாலாவது கேள்வி, சூல் என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் சோ தர்மன். அஞ்சாவது கேள்வி, சோ தர்மனின் படைப்புகள் கரிசல் மண் எழுத்தாளர். அவருடைய படைப்புகள், இவர் வந்து தர்மன் வந்து கரிசல் மண் எழுத்தாளர்னு சொல்லுவாங்க. கூகை, சூல், தூர்கை, 13வது மையவாடி. ஆறாவது கேள்வி, சேவல்கட்டு என்ற நாவலுக்காக யுவ புரஸ்கார் விருது பெற்றவர் எம் தவசி, 2011ஆம் ஆண்டு. ஏழாவது கேள்வி, தோப்புக்காரி என்ற நாவலுக்காக யுவ புரஸ்கார் விருது பெற்றவர் மலர்விழி, 2012ஆம் ஆண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.